Hello friends, back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமான முனீஸ்வரரை நாங்கள் எப்படியெல்லாம் வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த
வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே புதுசாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒயிட் கலர் ஹார்ட்டையும், இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி எங்கள் ஊரில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ரெட் கலர் ஹார்ட்டையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கோயில்கிட்ட போனதும் வந்தவங்க எல்லாத்துக்கும் வந்து டீ கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் கறியும் இன்னொரு பக்கம் களியும் வெந்துட்டு இருந்தது. எனக்கு கல்யாணமான முதல் வருஷத்துல தான் இந்த விழாவுக்கு நான் கடைசியாக வந்தது. அதுக்கப்புறம் வரத்துக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா அந்த டைமில் வந்து வெளியூரில் இருப்போம், இல்லை ரீசெண்டாக தான் வந்துட்டு போயிருப்போம். அதனால் இந்த கோயில் விழா நடக்கிற டைமில் வந்து இங்கே சாமி கும்பிட வாய்ப்பே கிடைக்கல. இந்த வருஷம் எதிர்பார்க்கவே இல்லை, அதாவது இந்த விழா நடக்கிற டைமில் நான் ஊருக்கு வருவேன் அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம்தான் இப்படி படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. இந்த வருஷம் ஆவணி மூணு ஆயிடுச்சு. எதனால் இந்த வருஷம் இவ்வளோ லேட் ஆச்சுன்னா, ரீசெண்டாக தான் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. இப்போ வந்து கால் மண்டலம் முடிஞ்சிருக்கு. ஒரு தோட்டத்துக்காரருடைய வேண்டுதல் பேரில் இங்கே கட்டியிருக்காங்க. நம்ம கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஒன்பது தோட்டக்காரங்களும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இந்த விழாவை எப்படி கொண்டாடுவாங்கன்னா, ஒவ்வொரு தோட்டக்காரங்களும் அவங்க வீடு வாசல் எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணிட்டு, இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நாளில் வந்து அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச பொருள் எதுவாக இருந்தாலும், இந்த வருஷம் வந்து எல்லாருமே வாழை தான் போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்த பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும், சாமி பக்கத்தில் வெறும் வாழைப்பழங்களாக இருக்கும். வாழை, தென்னை இது மாதிரி ஐட்டம் தான் இருக்கும். அப்புறம் அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் வந்து அன்னதானத்துக்காக கொடுப்பாங்க. நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்தால் அதை வந்து இந்த டைமில் வந்து செலுத்துவாங்க. உதாரணமாக நான் இது நடந்துச்சுன்னா நான் ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன். இந்த கோயில் கட்டினது கூட ஒரு நேர்த்திக்கடன் தான், ஒரு தோட்டத்துக்காரருடைய நேர்த்திக்கடன். இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வரப்பு மேலே தான் சாமி இருந்தது. நம்ம சேனலில் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வரவங்க எல்லாரும் அவங்களால முடிஞ்ச ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. களியெல்லாம் ஒரு பக்கம் கிண்டி கிண்டி உருண்டை பிடிச்சி அதெல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருந்தது. இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பூஜையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தேங்காய் பழம் எடுத்துட்டு வந்தவங்க எல்லாம் பூசாரி கிட்ட கொடுத்துட்டு எல்லாம் உடைச்சிட்டு இருந்தாங்க. எல்லார் தேங்காவும் உடைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தீபாராதனை வந்து காமிச்சாங்க. தேங்காய் எல்லாம் உடைச்சதுக்கு அப்புறம் வந்து பல டைம் கேட்பாங்க, யாராவது தேங்காய் எடுத்துட்டு வந்திருந்திருந்தா இப்போவே கொடுத்துருங்க, தீபாராதனை காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து உடைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி.
தேங்காயெல்லாம் உடைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் தீர்த்தம் இறைச்சி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் லைனாக உட்காந்துட்டோம். சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரியான அனுபவம் கிடைக்காது. நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தோட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வை வீடியோவாக வந்து எடுத்து நம்ம சேனலை அப்லோட் பண்ணியிருக்கேன். பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம எல்லாரும் சரிசமமாக உட்காந்து நம்ம முனீஸ்வரன் காவல் தெய்வம் அவங்களுடைய இந்த விழாவை நிறைவு பண்ணக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த ஒரு அன்னதானம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அவங்கவுங்களால முடிஞ்ச வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு நல்லா இருந்தது. இந்த சாமி கும்பிடப்போ யார் வேணாலும் வந்து சாமி கும்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு போகலாம். நம்ம சைடு களி, கறி குழம்பு, சிக்கன், மட்டன், அதுக்கப்புறம் வேணும்னா ஒயிட் ரைஸ் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் நம்ம தோட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.